உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும் நான் என்ன ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுதான் கண்டிப்பாக நான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு aurora வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு Q&A session மாதிரி வந்து ஃபேன்ஸ் கூட வந்து இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி வந்து அவங்க வந்து எங்கிட்ட ஏதாவது கேளுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய கொஷின்ஸ் வந்தது. ஸோ அவங்க என்னென்ன ஆன்சர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நம்ம குயிக்காக வந்து பார்த்துருவோம். ஸோ அவங்க வந்து அழகாக வந்து இப்போ தான் வந்து ஒரு கவிதையை வந்து எழுதி பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கும் போதும் நிறைய லிரிக்ஸ் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ அது ரிலேட்டடாக வந்து ஒருத்தர் கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து போயம்ஸ் எல்லாம், நானும் வந்து போயம்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எழுதுவேன். ஸோ நீங்கள் வந்து எப்பயாவது வந்து நினச்சிருக்கீங்களா புக் எழுதலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கும் போது அவங்க வந்து நான் வந்து நிறைய போயம்ஸ் வந்து எழுதியிருக்கேன். ஸோ நான் வந்து அதை இ புக்காகவும் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து என்னோடய பெனில் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நான் வந்து ஷேர் பண்ண முடியாது. அது வந்து எக்ஸ்ட்ரீம்லி பர்சனலான ஒரு போயம்ஸு. ஸோ அதை வந்து நான் பப்ளிஷ் பண்ணேன் அப்படின்னா என்னை வந்து ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க சிரிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக் பாஸோட ஜேர்னி வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு அவங்களோட ஆன்சர் என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸ் அனுபவம் வந்து எனக்குள்ளே இருக்கிற விஷயத்தை வந்து பயங்கரமாக வந்து ஒரு சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்தது. ஸோ நான் வந்து முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 100 நாட்கள் வந்து அந்த வீட்டில் வந்து இருந்தப்போ வந்து நான் நிறைய நல்ல மனிதர்களை வந்து சந்திச்சிருக்கேன். எனக்கு வந்து நான் நினச்சி கூட பார்க்க முடியாத அன்பு எல்லாமே வந்து எனக்கு அந்த வீட்டுக்குள்ளே வந்து கிடச்சிது. ஸோ நான் நம்மளோட அன்பு வந்து யாரையும் வந்து எப்பயுமே வந்து கட்டுப்படுத்தாது. அதை வந்து நம்ம ரொம்ப அமைதியாகவும் மென்மையாகவும் வந்து மாற்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு பிக் பாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நிக் நேம் இருக்குது, ஆறுமுகமாக இல்லை தங்கப்புள்ளையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆறுமுகம் வந்து சபரிக்காகவும் தங்கப்புள்ள வந்து விக்ரம்காகவும் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பிக் பாஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் பிக் பாஸ் விட்டு முடிஞ்சதுக்கப்புறமா எந்த ஒரு இன்சிடெண்ட் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது உங்கள் மைண்டில் வந்துகிட்டே போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கும்போது நான் வந்து துஷார் வந்த மொமெண்ட்டை தான் வந்து மென்ஷன் பண்ணி அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஸோ நான் சடன்லி வந்து 24 வயசுலேருந்து 18 வயசுக்கு போன மாதிரி வந்து இருந்தது. ஸோ அந்த ஒரு மொமெண்ட்டை தான் வந்து நான் இப்போ வரையும் வந்து மைண்டில் ஓடிட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் வந்து யாரை thank பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்காக எப்பயுமே வந்து நான் கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன் ரியா. ஸோ எனக்காக எல்லா டைமும் வந்து அவங்க நின்றுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து இப்போது நீங்கள் வந்து ஒரு 15 years back old Aurora, sorry 15 years அரோராவாக இருந்திருந்தால் என்னென்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது காலை வந்து ஷேவ் பண்ணிகிட்டு இருக்காத, ஒழுங்காக படி, ஸோ மூஞ்சிக்கு வந்து டூத் பேஸ்ட் போட்டுட்ருக்காத யூடியூப் வீடியோஸ் பார்த்து, அதே மாதிரி உனக்கு டெக்ஸ்ட் பண்ணுற எல்லா பசங்களும் வந்து உன்னோட சோல்மேட் கிடையாது, ரிலாக்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் சொல்லியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நான் அப்படியே மாற்றிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போது திரும்பவும் வந்து உங்களுக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு போக ஒரு சான்ஸ் கிடைக்கிது அதே சீசனில். ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தை வந்து மாற்றணும்னு நினச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் அந்த மணி பாக்ஸ் அப்படிங்கிறத வந்து ஒரு சிம்பிள் மூலமாக வந்து போட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அந்த ஒரு மணி பாக்ஸை யோசிக்காமல் டக்குன்னு வந்து எடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத வந்து அவங்க ரெகுலேட் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் லவ் வந்து இவங்க எப்பயுமே வந்து அவங்களே வந்து லவ் எந்த அளவுக்கு பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருப்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அட்வைஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ அவங்க சொல்லியிருக்க ஒரு விஷயம் வந்து, எப்பயுமே உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து அழிச்சிடாதீங்க, நீங்கள் ஒரு இடத்துல ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு இன்னர் சைல்டு வந்து ஸ்டில் வந்து லேர்னிங் இடத்துல தான் வந்து இருக்காங்க. ஸோ ஸ்டில் ஒரு விஷயத்துக்காக ஹோப் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லி ஒரு அட்வைஸ் மாதிரி வந்து கொடுத்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஃபேவரட் கலருக்கு ஸ்கை ப்ளூ, அதுக்கப்புறம் ஃபேவரட் சாங்க்கு I wanna be yours அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சாங் இருக்கும் போல். ஸோ அந்த ஒரு சாங் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் சோஃபார் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்தராக வந்து அவங்க ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணாங்க அப்படின்னா அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் ரிலேட்டடான அண்ட் ஜோடி ஆல்ரெடி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.